என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனல் மூலமாக எல்லாரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சிஎம் செல்லுக்கு வந்து மைவி த்ரீ ஆடு சம்பந்தமா நீங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சீங்களே, மைவி த்ரீயோட எம்டி சக்தி ஆனந்தன் ஒரு கேஸ் விஷயமா ஏதாவது தெரியுமா? சிஎம் ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னாரா? அது மட்டும் இல்லாம சக்தி ஆனந்தன் என்ன பவர்ல இருக்கிறாரு, விஜயராகவன் என்ன பவர்ல இருந்தாரு மைவி த்ரீ ஆட் நிறுவனத்துல அப்படிங்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இந்த வீடியோ போட வந்திருக்கு. அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, சிஎம் செல்லுக்கு நான் ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சிஎம் செல்லுக்கு நான் அந்த ஆதரவுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை நான் கேட்டிருந்தேன். சப்ஸ்கிரைப் பண்றது மூலமா, லைக் பட்டன் கிளிக் பண்றது மூலமா, உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு தெரிவிக்கிறது மூலமா நம்ம வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். எனக்கு இவ்வளவு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இவ்வளவு கழக தொண்டர்கள் இருக்கிறாங்க, நம்ம வந்து முதலமைச்சர் கூட நம்ம ஒரு செல்லுக்கு அனுப்பி இந்த தொடர்பு மூலமா நம்ம மைவி த்ரீயோட மெயின் எம்டி இருக்கக்கூடிய சக்தி ஆனந்தனை எப்படி காப்பாற்றலாம், அவருக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு பண்ணலாமா அப்படின்னு நான் பல வாரம் நான் யோசனை பண்ணேன். உங்ககிட்ட நான் பேசினேன். உங்களோட சப்போர்ட்டும் எதிர்ப்பும் நிறைய நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சோ எதிர்ப்பு யாரு கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா சொன்னாக்கா, அதாவது ஸ்ரீநிதி அசோக்குடைய ஆளுங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மைவி த்ரீயோட ஆட் பார்க்கக்கூடிய அந்த விளம்பர விளம்பரத்தை பார்க்கக்கூடிய அதனுடைய சப்போர்ட் பண்ணக்கூடிய வியூவர்ஸ், அதாவது சக்தி ஆனந்தனை நேசிக்கக்கூடியவங்க, பணம் கட்டி இப்ப வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாமே நீங்க சப்போர்ட் பண்றீங்க. ஓகே, இப்ப சிஎம் செல்லுக்கு நம்ம வந்து இந்த கோரிக்கைக்காக வந்து மந்திரி மூலமா நம்ம அனுப்பி இருக்கிறோம், முக்கியமான பிரமுகர் மூலமா அனுப்பி இருக்கிறோம். அவங்கள்ட்ட இது என்ன தகவல் வரல. இதெல்லாம் வந்து அரசியல் ரீதியா, அதாவது காவல்துறை ரீதியா வந்து இஓடபிள்யூ குற்றப்பிரிவு தடுப்பு அதிகாரிகள் மூலமா அந்த கேஸை கொண்டுட்டு போயிருக்காங்க. சிஎம் செல் மூலமா ஆதரவோ நிராதரவோ கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான நபர்கள் நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. முக்கியமான பதவியில இருக்கிறவங்க நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம ஆதரவுக்காக நம்ம வந்து சிஎம் செல்லுக்கு நம்ம ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம், நம்ம கிட்ட அவங்கள்ட்ட சரியான பதில் வரலையே அப்படின்னு நம்ம என்ன மக்கள்கிட்ட நம்ம என்ன கொண்டு போய் சேர்க்க முடியும், என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வருத்தமான செய்தியா இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிட்டேன். நானு மைவித்ரியோட எம்டி வந்து சக்தி ஆனந்தன் வந்து வெரி அதாவது ஒண்டர்ஃபுல் பர்சன், அதாவது டேலண்ட் பர்சன், சொன்னதை செய்வார், செய்வதை தான் சொல்லுவார், அதாவது நல்லவர் லட்சியம் வெல்வதில் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு தாரக மந்திரத்தை கொண்டிருக்கிறதுனால அவர் நிச்சயமா வந்து எந்த தவறும் செஞ்சிருக்க மாட்டாரு. ஒரே ஒரு விஷயங்க, அவர் எதனால பிரச்சனை வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஸ்ரீநிதி அசோக் வந்து புகார் கொடுத்துட்டாரு ஃபர்ஸ்ட் கொண்டு போய், அதாவது எஸ்பி ஆபீஸ்ல கோயம்புத்தூர்ல கிணத்து கடவுள பக்கத்துல இருக்கக்கூடிய குற்றப்பிரிவு அதிகாரிகள்ட்டையும் குற்றப்பிரிவு தடுப்பு அதிகாரிகள்ட்டையும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கும் போது இவர் போய் எப்படி அவர் கொடுக்கலாம், நான் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு இவராவது தானா போய் அவங்க வந்து கேஸை எடுக்கிறதுக்கு முன்னாடி தானா போய் வந்து வாலண்டியர் அவர் போய் முறையிடுறாரு. அவரு பின்னாடி வந்து ஒரு இருநூறு பேர் வந்து நாங்களும் இருக்கோம் சார் உங்கள்கிட்ட வந்து ஆஹ் சொல்லிட்டு முறையிட வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை முத்தி இருக்குது. அதாவது மைவித்திரியோட மெயின் எம்டி சக்தி ஆனந்த் வந்து காரசாரமா பேசியிருக்கிறார். சார், எங்க நிறுவனம் வந்து முறையான நிறுவனம், நாங்க முறையா வரி கட்டுறோம், அதாவது டிஎன்ஜிஎஸ்டி கட்டுறோம், சிஜிஎஸ்டி கட்டுறோம், எங்களை வந்து இவர் வந்து ஒரு குறை சொல்றாருனாக்கா அவரு அவர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இவங்க எல்லாம் கோஷம் போடவும் நீங்க வந்து அலுவலகம் வேலை செய்ய முடியாம தடுக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு பல விதமான வழக்குகள்ல வந்து இப்ப சிக்க வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. இது ஸ்ரீநிதி அசோக் அவர் வந்து மிக தந்திரமா அவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்பணுங்கிற ஒரு முடிவோட கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தாருங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. சோ சிஎம் செல்ல உங்களுடைய ஒரு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். வரக்கூடிய நாட்கள்ல நிச்சயமா அந்த டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா டிடி சேனல் சொந்தங்களுக்கும் சரி, அதாவது மைவி த்ரீ ஆடு பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு, அதை பணம் கட்டி வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்குலாம் எப்ப பணம் கிடைக்கும் கூடிய பல சந்தேகங்களை பல விவரங்களை நான் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் சொல்றீங்க சொன்னதையே சொல்லிட்டு இருக்கீங்களா சார் அப்படின்னாக்கா சொன்னதை நான் சொல்லல, மைவி த்ரீங்கிறத வந்து சொன்னதை சொல்றேன், எம்டி சக்தி ஆனந்த்ங்கிறது சொன்னதை சொல்றேன். மத்த டீட்டெயில்ஸ் நீங்க எல்லா வீடியோ நீங்க பாருங்க, மைவி த்ரீல டிஃபரெண்டா தான் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் வந்து உத்தரவாதம் கொடுக்குறேன். இப்ப மைவி த்ரீயோட எம்டி, அதாவது மேனேஜிங் டைரக்டர் யாருன்னு சக்தி ஆனந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர்ல பதிவாயிருக்குது. மைவி த்ரீயோட ஆடு பார்க்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதை ஃபவுண்டர், இதை உருவாக்குனது யாருன்னு கேட்டீங்கன்னா விஜயராகவன் அப்படிங்கிறத யூடியூப் வரலாற்றுல ஃபர்ஸ்ட் டைமா வந்து நம்ம வந்து அந்த விவரத்தை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். விஜயராகவன் ஆரம்பிச்சு எம்டியா வந்து சக்தி ஆனந்தனை கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் கம்பெனி ஓஹோ ஆஹான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுல பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. வியாபாரம் நல்ல விதமா போயிட்டு இருக்குது. அதாவது ஆடு பார்க்க பார்க்க உங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பணத்துக்கு உங்களுக்கு வந்து ஆஹ் அதாவது இன்சென்டிவா வந்து சில தொகைகளை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களை, அதாவது நீங்க விளம்பரம் பார்க்க வைக்கக்கூடிய மக்களுக்கு இந்த ப்ராடக்டை வந்து உங்களுக்கு சேல்ஸ் பண்ண சொன்னாங்க. எவ்வளவு நீங்க ஆடு பாக்குறீங்களோ, எவ்வளவு ஆடு பார்க்க வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஊக்கத்தொகையும் அந்த உரிமை தொகையும் அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்ரீநிதி அசோக்குடைய வேலை தான் அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமா தமிழக மக்கள் மட்டும் இல்ல, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்ல, திருப்பூர் எல்லா மாவட்டத்திலும் கிட்டத்தட்ட நாலு ஸ்டேட்ல இருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இந்த நாலு ஸ்டேட்ல வந்து அதிகமா வந்து மைவித்திரி நேசிக்கக்கூடியவங்க, மைனி மைவித்திரி ஆடு பார்க்கக்கூடியவங்க நிறைய இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில அவர் வெளியே வந்தா மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளை வந்து சிஎம்க்கு நான் வச்சிருக்கேன். நல்ல செய்திகள் நமக்கு வந்துச்சுன்னா அடுத்தடுத்த எபிசோட்ல உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். உங்களை நேசிக்கக்கூடிய சக்தி ஆனந்தன், சக்தி ஆனந்தனை நேசிக்கக்கூடிய தமிழக மக்கள், இன்னும் சொல்ல போனாக்கா மைவித்திரி பார்க்கக்கூடிய, மைவித்திரியில முதலீடு பண்ணிருக்கக்கூடிய வியூவர்ஸ், இன்வெஸ்டர்ஸ், உங்க எல்லாருக்கும் அந்த ஒரு நல்ல செய்தியை அடுத்தடுத்த எபிசோட்ல தொடர்ந்து நான் கூட காத்திருக்கேன். பார்க்க தயாரா இருந்துகிட்டு இருக்கீங்க. எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சப்போர்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, வீடியோ பார்த்து முடிஞ்சாலும் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா அதுக்கு மட்டும் இல்லாம புதிய நண்பர்கள் யார் வந்து டிடி சேனல் நீங்க ஓபன் பண்ணாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு பெரிய ஆதரவு நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து சப்போர்ட்டிவா இன்னும் வந்து அரசுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கிற வகையில நான் வந்து செயல்பட முடியும் அப்படிங்கிறத உத்தரவாதமா அந்த வீடியோ மூலமா கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் ஒண்ணு கூட வந்து கிடைக்கிற நண்பர்களே, புதிய சிந்தனையுடன் அடுத்த எபிசோட்ல வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நன்றி.